தானமும் தவமும் இந்த இரண்டும் உலகத்தில் தங்காது அப்படிங்கிறதுக்கு வள்ளுவர் கூறக்கூடிய காரணம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. வள்ளுவர் வான் சிறப்பு அதிகாரத்தில் என்ன சொல்கிறார் அப்படின்னா, தானம் தவம் இரண்டும் தங்கா வியன் உலகம் வானம் வழங்காது எனின் அப்படிங்கிறாரு. தானம் அடுத்தவங்களுக்கு செய்யக்கூடிய சிறந்த உதவியான தானம், நமக்கு செய்யக்கூடிய சிறந்த விஷயமான தவம், இந்த இரண்டும் உள்ள உலகத்திலே தங்காது. எப்போ இந்த வியன் உலகம், இந்த அழகான உலகத்தில் வானம் வழங்காது எனின், வானம் கொடுக்கக்கூடியது என்ன அப்படின்னா மழை. வானம் வாரி வழங்கக்கூடிய அந்த மழை இல்லைன்னா இங்கே செழிப்பு இருக்காது. செழிப்பு இல்லைன்னா மக்கள்கிட்ட பொருள் இருக்காது, தானம் தவம் எதுவுமே இருக்காது. செழிப்பாக இருந்தால் தான் நம்ம தானம் பண்ண முடியும். அப்போது தானமும் தவமும் இல்லாமல் போயிடும் மழை இல்லைன்னா அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறாரு. அப்போ மழையின்மை அப்படிங்கிறது தான் சரியான விடை, ஆப்ஷன் ஏ. இது கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கேட்கப்பட்டது. புக்கில் கடைசி புக் பேக்கில் கொடுத்துருக்காங்க, அந்த ஆறாம் வகுப்பு முதல் பருவத்தில் கொடுத்துருக்காங்க, புக் உள்ள. இது சிலபஸில் தமிழ்நாட்டுடைய வரலாறு பண்பாடில் அன்றாட வாழ்வியலோடு தொடர்பு தன்மை திருக்குறள் அப்படிங்கிற தலைப்பின் கீழே இது வரும்.